Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரினுடைய பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம அக்னி நட்சத்திரம் அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு கொஞ்சம் பார்க்க போகிறோம். அறிவியல் பூர்வமாக ஆன்மீக பூர்வமாக என்ன வரலாறு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். முதல்ல அக்னி நட்சத்திரம் 4/5/2024 ஆரம்பித்து 28/5/2024 வரைக்கும் கிட்டத்தட்ட 25 நாட்கள் இந்த அக்னி நட்சத்திரம் இருக்க போகுது. ஏகாதசி திதி அன்னைக்கு ஆரம்பிக்குது. பாப விமோச்சன ஏகாதசி, பாப விமோச்சினி ஏகாதசின்னு பேர் அதுக்கு. தேய்பிரை ஏகாதசி. அக்னி நட்சத்திர ஆரம்பம் காலம் காலையில் 9:45க்கு ஆரம்பித்து 28/5/2024 பிற்பகல் மதியம் 2:37க்கு முடியுது. ஸோ இந்த அக்னி நட்சத்திரத்துடைய கால அளவு இது. சரியா? முதல்ல இந்த அக்னி நட்சத்திரம் உருவான வரலாறு பார்க்கலாம். ஒரு ராஜா இருந்தார், சுவேதசி அப்படின்னு ஒரு ராஜா. அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, மிகப்பெரிய யாகம் வளர்க்கணும் அப்படின்னு துர்வாச முனிவர், டக்குன்னு மூக்கு மேலே கோவம் வருமே, அந்த முனிவரை வச்சு பல நூற்றாண்டுகளாக அக்னியை வளர்த்து அந்த அக்னியில் நிறைய நெய் விட்டு யாகம் வளர்த்துக்கிட்டே இருந்தார் உலக நன்மைக்காக. அக்னியும் அந்த நெய்யை சாப்பிட்டு சாப்பிட்டு அவனுக்கு மந்த நோய் வந்துருச்சு. வந்து அந்த அவனால் ஒன்றுமே பண்ண முடியல அக்னி தேவனால். ஏன்னா அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சி இல்லைங்களா? அதனால் அவருக்கு அது முடியலை. அப்போ என்ன பண்ணார் அப்படின்னா, இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் வேணும் அப்படிங்கிறதுக்காக காண்டவனம் அப்படிங்கிற ஒரு காடு இருந்தது. அதில் நிறைய அரிய வகை மூலிகைகள்லாம் இருந்தது. அந்த மூலிகையை போய் சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த மந்த நோய்க்கு வந்து சரியாகும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அப்படி அங்கே போகும் பொழுது அந்த மூலிகை செடிக்கெல்லாம் நீர் வேணும் அப்படின்னு வருண பகவான் அங்கே நீரை மழையை பொழிது கொண்டே இருக்கிறார். அதனால் இந்த அக்னி தேவனால் அங்கே போக முடியலை. மந்த நோயினால் அடிவயிறுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு, உஷ்ண நோயினால் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவர் யமுனை நதிக்கரையிலேயே, அந்த யமுனை நதிக்கரை பக்கத்தில் தான் அந்த காண்டவனம் காடு இருக்குது. அரிய வகை மூலிகைகள்லாம் அந்த காட்டுக்குள்ளே தான் இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாரு அவர், அங்கேயே உக்காந்துட்டு இருக்காரு. ஒரு நாள் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் வராங்க. வந்து அதில் யமுனை ஆற்றங்கரையில் நீராடி விட்டு வரும் பொழுது இந்த அக்னி தேவன் ஒரு அந்தணர் வடிவை சென்று கிருஷ்ணர்கிட்ட கேட்குறாரு, எனக்கு ஒரே ஒரு உதவி செய்ய முடியுமான்னு. கிருஷ்ணருக்கு தெரியாதா என்ன வந்திருக்கிறது அக்னி தேவன் என்று. உடனே அவர் சொல்லு அக்னி என்ன அப்படின்னு அவர் தன்னுடைய துன்பத்தை சொல்கிறாரு. அப்போ இந்த காண்டவ இதுக்குள்ளே என்னால் போய் அந்த மூலிகையை சாப்பிட முடியலை, வருண பகவான் வந்து எனக்கு அவர் மழையை பொய்து கொண்டே இருப்பதனால் என்னால் உள்ளார போக முடியலை, எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு அர்ஜுனன் கிட்ட கிருஷ்ணர் சொல்கிறாரு. அப்போ அர்ஜுனன் தன் அன்புகளால் என்ன பண்ணுறாரு, அந்த காண்டவனம் இருக்கக்கூடிய அந்த வனத்துக்குள்ளார அப்படியே ஒரு இது மாதிரி, அதாவது மேலே நம்ம அப்படி கட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு இதாக போர்வை மாதிரி மேலே கட்டி ஒரு குடில் மாதிரி கட்டி அதுக்குள்ளார இந்த அக்னி தேவனை போக சொல்கிறாரு. அப்போ கிருஷ்ணர் சொல்கிறாரு, 21 நாட்கள் எடுத்துக்கோ, அதுக்குள்ளே உன்னால் எவ்வளோ மூலிகையை சாப்பிட முடியுமோ சாப்பிட்டு உன்னுடைய மந்த நோயை நீ சரி பண்ணிக்கோ அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அக்னி தேவன் காண்டவனத்தை அழித்து தனது பசியை தீர்த்து கொள்ளும் காலமே அக்னி நட்சத்திர காலம் அப்படின்னு வரலாறு சொல்லுது. இது புராணத்தில் சொல்லக்கூடியது. ஆனால் சூரிய பகவான் இது வரலாறு. அடுத்தது நம்மளுடைய அறிவியல் சார்ந்த ஜோதிடம் என்ன சொல்லுது அப்படின்னா, சூரிய பகவான் பரணி 3ஆம் பாதத்துக்குள் மேஷ ராசிக்குள் செல்லும் பொழுது அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கும். ரோகிணி 2ஆம் பாதத்துக்குள் செல்லும் வரை காலகட்டங்கள் இந்த 25 நாட்கள், ஒரு நாளைக்கு 1 டிகிரி நகர்வார் சூரியன். அப்படி இந்த காலகட்டங்கள் தான் அக்னி நட்சத்திரத்துடைய காலகட்டம். ஏன் பரணி 3ஆம் பாதம்னா, அங்கே சனி சூரிய பகவானுடைய மைந்தன் சனி பகவான் நீச்சமாகக்கூடிய அந்த பரணி நட்சத்திரத்தின் 3ஆம் பாதத்துக்குள் சூரியன் வந்து அமரக்கூடிய காலகட்டத்தில் பையன் அங்கே நீச்சமாகறான். அதனால் அவர் கம்ப்ளீட்டாக தன்னை அந்த அதிகாரம் ஃபுல்லாக சூரிய தேவன் எடுத்துக்கொள்கிறார். எடுத்துக்கிட்டு அதிலேருந்து ரோகிணி 2ஆம் பாதத்துக்குள் வர வரைக்கும் இந்த மேஷராசியில் தான் சூரியன் உச்சமாகிறார். அவர் அங்கேருந்து சுக்கிரனுடைய வீட்டில் வந்து ரோகிணி 2ஆம் பாதத்துக்குள் இவர் சந்திர பகவான் உச்சமாகக்கூடிய அந்த நட்சத்திரம் வரக்கூடிய காலகட்டங்கள் வரைக்கும் ரொம்ப சிறப்பாக வந்து சூரிய பகவான் இந்த மேஷம் ரிஷபம் இந்த ராசிக்குள்ளார பயணிக்கக்கூடிய காலகட்டம் அக்னி நட்சத்திரம். அப்போ சந்திரன் வந்து உச்சமாகக்கூடிய இடத்துக்கு அவர் வந்துட்டாரு அப்படின்னா, ஒன்று ரோகிணி நட்சத்திரம் சனி பகவானுடைய ஜென்ம நட்சத்திரம், ரெண்டாவது சந்திர பகவான் உச்சமாகும் பொழுது அந்த குளிர்ச்சியினால் வெப்பம் வந்து கொஞ்சம் அடங்குது. அதனால தான் வைகாசி இறுதியில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மழை பெய்யும். அப்போ இந்த சூரியனுடைய வெப்பம் தாங்காமல் பூமியில் அப்படியே பல்லவுப்பட்டு அப்படியே பள்ளம் பாலம் பள்ளம் பள்ளம் பள்ளமாக இருக்கும், வெடித்து போய் இருக்கும். அதில் இந்த மழைநீர் வந்த உடனே என்ன ஆகும், அதுக்குள்ளே பூந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக அடுத்தது நம்ம விவசாயம் பண்ணுறதுக்கு இந்த நிலமானது ரொம்ப அந்த தட்பவெப்ப நிலைக்கு மாறி உக்காந்துட்டு இருக்குது பயிர் நடுவதற்கு. அப்போ இது மாற்றம். சரி, அறிவியலில் ஜோடியாக்கில் என்ன நடக்கும் அப்படின்னா, சூரியன் சனி பகவானவர் தனது குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம், சரியா? அது நீச்சமாகும் பொழுது இந்த சூரியனுடைய கதிர்வீச்சுக்களை வாங்கி கிரகங்கள் இயங்குகின்றன. அதனால தான் அந்த கிராவிட்டிக்குள்ளே ஒன்று ஒன்று ஈர்ப்புத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி அந்த ஈர்ப்புத்தன்மையில் இருக்கிறதுனால தான் ஒரு கோள் ஒரு கோளோட மோதாமல் இருந்துக்கிட்டு இருக்குது. ஒன்று. ரெண்டாவது ஒரு விஷயம், இது என்ன ஆகும் அப்படின்னா, சனி அங்கே நீச்சமாகும் பொழுது அவரால் எந்த ஒரு இதுவும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, பரணிங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம். ஸோ அவனும் அவனுடைய தன்மையிலிருந்து மாறுபடக்கூடிய காலகட்டத்தில் சூரியன் தனது வெப்பத்தை மிக அதிகமாக செலுத்தக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது.
இது ரெண்டு. மூன்றாவது ஒரு விஷயம், சூரியனுடைய நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்துக்குள்ள சூரிய பகவான் வரக்கூடிய காலகட்டம் கிருத்திகை 1, 2, 3, 4 இந்த 4 பாதங்கள் வருவதற்கு அவர் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த 7-8 நாட்கள் தான் மிக கடுமையாக இருக்கும். அதனால தான் சொல்லுவாங்க, அக்னி நட்சத்திரம் மொதல் 7 நாள், பின்னாடி 7 நாள் விட்டுறணும். அந்த மத்தியத்தில் இருக்கிறப்ப தான் அந்த வெப்பநிலை ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? சரி, இது ஜோதிஷமும் ஆன்மீகமும் அறிவியலும் சொல்லக்கூடிய தன்மை. சரி, இந்த அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் நம்ம எப்படி இருக்கணும், என்ன செய்யலாம், செய்யக்கூடாது, அதை பற்றி பார்க்கலாம். அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் என்னென்ன செய்யலாம் அப்படின்னா, திருமணம் செய்யலாங்க, தாராளமாக திருமணம் செய்யலாம், நிச்சயதார்த்தம் செய்யலாம், சீமந்தம் செய்யலாம், பெண் பார்த்தல், கட்டிய வீட்டில் குடி போடுறது, கிரகப்பிரவேசம் செய்யலாம், வாடகை வீடு மாறலாம், உபநயம் பண்ணலாம் ஆகியவை செய்வதில் எந்த தவறும் இல்லை அப்படின்னும், சுப விசேஷங்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்தலாம், அதற்கான ஏற்பாடுகளை செய்யலாம். இதையெல்லாம் செய்யக்கூடிய காலகட்டம் இது. தவிர்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, வீடு கட்ட ஆரம்பிப்பது. ஏன் அப்படின்னா பூமியே அங்கே வெப்பமாக இருக்கும். அதில் நீங்கள் நோண்டி செய்யும் பொழுது, அதில் உள்ளார கட்டட வேலை செய்யும் பொழுது அதில் சில பிரச்சனைகள் வரும். அதனால் அது செய்யக்கூடாது. கிணறு வெட்டக்கூடாது. பூமி பூஜை செய்வது, விவசாயத்துக்கு விதை விவசாய நிலத்தில் போய் விதை விதைப்பது, அந்த வேலை செய்யக்கூடாது. மரம் வெட்டுதல் செய்யக்கூடாது. குழந்தைகளுக்கு காது குத்தி மொட்டை அடிக்கிறது செய்யக்கூடாது. பந்தக்கால் நடுவது, தெய்வ திருவுருவங்களை பிரதட்சணம் பண்ணுறது, இதெல்லாம் செய்யக்கூடாதுங்க. ஒரு சிலர் கிரகப்பிரவேசம் செய்யலாங்கிறாங்க, ஒரு சிலர் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது அப்படின்னு ஆன்மீக அன்பர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் பொதுவாகவே கிரகப்பிரவேசம் நம்ம யாகம் வளர்த்து செய்வோம் அக்னி நட்சத்திர காலகட்டத்தில். அதனால் தயவு செய்து அந்த காலகட்டங்கள், இந்த மிடில் 7 நாள் இருக்குன்னு நான் சொல்கிறேன் இல்லையா, அந்த 7 நாட்கள் இவற்றையெல்லாம் செய்யாமல் தவிர்த்து விடுறது ரொம்ப நல்லதுங்க. அக்னி நட்சத்திரம், கத்திரி வெயில் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னா நோய்களால் வாட்டி வதைச்சு விடும். அடிக்கடி காய்ச்சல் வரும், வயிற்று வலி, உஷ்ணம் அதிகமாக வயிற்று வலி வரும். சரிங்களா? அதனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் இவையெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதுக்கு பேர் அக்னி தோஷம்னு பேர். இந்த அக்னி தோஷம் ஏன் வருதுன்னா, அக்னிக்கு உரிய மரியாதையை நாம் கொடுக்காததுனால, கொடுக்க தவறியதனால, நெருப்பை அலட்சியம் செய்வதனாலையும், நெருப்பை பழிப்பதனாலையும், கொழுந்து விட்டு எரியும் நெருப்பை கண்டு பயப்படுறதுனாலையும், நாம் கடந்து செல்லக்கூடிய பாதையில் சுடுகாடு ஏதாவது இருந்ததுன்னா அந்த பிணத்தை எரிக்கும் பொழுது அதை பார்த்து பயப்படுறதுனாலையும் அக்னி தோஷம் இவையெல்லாம் ஏற்படுவதற்கு உரிய வழிமுறைகள். இது எப்படி விலகணும் அப்படின்னா, வீட்டில் எப்பொழுதும் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதில் தர்ப புல்லையும் அதில் கொஞ்சோண்டு திருநீரை போட்டு வைக்கணும். தியானம் செய்யணும். நீங்கள் பூஜை ரூமில் அதை போட்டு வைங்க. போட்டு வச்சுட்டு நீங்கள் பூஜை இதெல்லாம் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுமோ அதை சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு நீரை எடுத்து அந்த அக்னி தோஷம் விலகணும் அப்படின்னு அந்த நீர் மேலே நீங்கள் ஒரு சொம்பில் வச்சுட்டு கையை வச்சுட்டு அக்னி தோஷம் விலகணும் அப்படின்னு சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு அந்த தர்ப புல் போட்ட நீரை பாத்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு ஓம் ரம் அக்னி தேவாயா சர்வ தோஷம் நிவாராயா நிவாராயா அப்படின்னு 27 முறை சொல்லி அந்த தண்ணீரை தலையில் சிறிது தெளிச்சுக்கிட்டு வீட்லேயும் தெளிச்சுட்டு கொஞ்சோண்டு குடிக்கலாங்க. சரிங்களா? ஏன் அப்படின்னா தர்பை வந்து பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. இந்த தர்பையோட கொஞ்சோண்டு நீங்கள் திருநீர் போடும் பொழுது அடுத்தது அருகம்புல் கொஞ்சம் வில்வம் இதை போட்டுக்கலாம். இவையெல்லாம் உங்களுக்கு குளிர்ச்சி தன்மையை உங்கள் உடலுக்கு தரக்கூடியது. இதில் என்னென்ன பண்ணணும் எப்படிங்கிறது இந்த வீடியோவில் வரும், பார்த்துக்கங்க. சரிங்களா? இவ்வாறாக இந்த அக்னி நட்சத்திர காலகட்டங்களில் கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், நோய்வாய்ப்பட்டு கொண்டு இருக்கக்கூடியவர்கள் தயவு செய்து உங்கள் உடல்நிலையில் நீராகாரம் எடுத்துக்கோங்க. ரொம்ப சாப்பிட முடியாது, மோர் அடிக்கடி மோர் எடுத்துக்கலாம், வெந்தய தண்ணியை எடுத்துக்கலாம். இவற்றெல்லாம் எடுத்து உங்களுடைய உடல் உஷ்ணத்தை தணிக்கக்கூடியதை பாருங்கள். சரிங்களா? குல்கந்து சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வாதாம் பிசுன் அப்படின்னு வாதாம் மரத்திலிருந்து வரக்கூடிய பிசுன், எப்படி முருங்கை மரத்துலேருந்து ஒரு பிசுன் வருமோ அது மாதிரி அதை நைட்டே அது கொஞ்சம் காஸ்ட்லி, ஒரு 50 கிராம் வாங்கிக்கிங்க போதும். இந்த அக்னி நட்சத்திரத்துக்கு 25 நாளில் வாரத்தில் ஒரு 3 நாள் எடுத்துக்கோங்க, இல்லை 4 நாள் எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் அதை நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு, மிக்சி இல்லாதவங்க நம்ம மோர் கடைவோம்ல, அந்த மத்தில் கடைஞ்சிட்டு பாலோ மோரோ அதில் விட்டு நீங்கள் குடிச்சிங்கன்னா போதும். உப்பு வேணும்னா போட்டுக்கலாம். சரியா? அதனால் இந்த அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் வெளியில் போகும் பொழுது நீங்கள் உங்கள் கண்ணுக்கு கூலிங் கிளாஸு, கூலருங்கிறீங்களா, கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு போங்க. தலையில் கேப் போட்டுக்கோங்க, தண்ணி பாட்டிலோடு போங்க. இவ்வாறாக போனீங்கன்னா தான் இந்த 25 நாள் இந்த வருஷம் வெயில் அதிகமாக இருக்கும். இந்த 25 நாட்கள் நீங்கள் கடக்க முடியும். முடிந்தவர்கள் காலையில் 9 மணிக்குள்ளார சூரிய பகவானை வழிபாடு செய்தீர்கள் என்றால் அக்னி நட்சத்திரத்தில் அவனுடைய கதிர் இயக்கங்களை இந்த பூமிக்கு அதிகமாக கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சூரியனை நீங்கள் 9 மணிக்குள்ளார நின்று ஓம் பாஸ்கராயா நமக, ஓம் ஆதித்யாயா நமகன்னு சொல்லி வழிபாடு செஞ்சீங்கன்னா அந்த கதிர் இயக்கத்திலேருந்து வரக்கூடியது உங்கள் உடம்புல விட்டமின் டி உருவாகுவதற்கு, உங்கள் எலும்பை ரொம்ப பலப்படுத்துவதற்கு உரிய ஒரு சிறந்த சன்பாத்து அதுதான். சரிங்களா? அதனால் அதை நீங்கள் செய்யணும். இதில் என்னென்ன செய்யலாம் செய்யக்கூடாது எல்லாமே வீடியோவில் கடைசியில் வரும். இல்லை அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் வீடியோ உங்களுக்கு அந்த கமெண்ட்ஸ்க்குள்ளேயே நான் உங்களுக்கு போட்டுடுறேன் என்னென்ன செய்யலாம் செய்யக்கூடாது, அந்த மந்திரங்கள் எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத. சரியா? நீங்கள் எல்லோரும் அக்னி நட்சத்திரத்திலிருந்து உங்களை தற்காத்து கொண்டு வீட்டில் பிள்ளைங்களெல்லாம், ஏன்னா எங்கே பார்த்தாலும் அம்மை இவெல்லாம் பரவக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். முடிகிறவங்க இந்த 21 நாட்களில் அட்லீஸ்ட் ஒரு 6லேருந்து 7 நாட்கள் எண்ணெய் தேய்ச்சி, அதுவும் நல்லெண்ணெயை நல்லா தேய்ச்சிட்டு குளிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த சூரியனால் ஏற்படக்கூடிய இந்த கத்திரி வெயில் அக்னி நட்சத்திரத்துடைய தாக்கம் உங்களுக்கு குறைவாக இருக்கும். உடம்பையும் மனசையும் பத்திரமா பார்த்துக்கங்க. அடுத்த நல்ல பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.